பொதுமக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறிகள் உள்ளிட்ட அனைத்து உணவுப் பொருட்களும் நியாயமான விலையில் தட்டுப்பாடின்றி கிடைப்பதற்கு வழிவகுக்க தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் கோவை மாவட்ட ஆட்சியர் ராசாமணி அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் கொரோனா வைரஸ் தாக்குதலை கட்டுப்படுத்த மத்திய அரசு சார்பில் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கோவை மாநகரில் உள்ள பல்வேறு பகுதிகளில் உள்ள கடைகள் அடைக்கப்பட்டு இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் அத்தியாவசிய பொருட்களை விற்பனை செய்யும் கடைகள், காய்கறி, மளிகை விற்பனை செய்யும் கடைகள் இயங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. கோவையை பொறுத்தவரை விரல் விட்டு எண்ணும் அளவில்தான் கடைகள் இயங்கி வருகின்றன. அவர்களும் கடைகளில் ஏற்கனவே உள்ள பொருட்களை மட்டும் விற்பனை செய்து வருகின்றனர். ஊரடங்கு உத்தரவு காரணமாக தற்போது லாரிகள் இயக்கப்படாததால் வெளி மாவட்டங்களிலிருந்து கோவைக்கு வரும் பொருட்களின் வரத்து அடியோடு குறைந்து மளிகை பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட தொடங்கியுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறிகள் உள்ளிட்ட அனைத்து உணவுப் பொருட்களின் விலையும் கூடுதலாகி உள்ளதாக கோவை மாநகரின் பல பகுதிகளிலிருந்தும் பொதுமக்கள் என்னிடம் அலைபேசியில் தெரிவித்து வருகிறார்கள். ஆகவே மேற்கண்ட பிரச்சினையை பரிசீலனை செய்து வெளி மாவட்டங்களிலிருந்து கோவைக்கு லாரிகள் மூலம் உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்து பொதுமக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறிகள் உள்ளிட்ட அனைத்து உணவுப் பொருட்களும் நியாயமான விலையில் தட்டுப்பாடின்றி கிடைப்பதற்கு வழிவகுக்க தாங்கள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் கடிதம் மூலம் வலியுறுத்தியுள்ளார்.